கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தி ரூல்ஸ், சட்டங்களும் திட்டங்களையும் உருவாக்கின தேவன் அதை மாற்றுவதற்கு அவர் சித்தமாக இருக்கிறாரா? நிச்சயமா. யாருக்காக? சாலமோனுடைய விண்ணப்பம் கர்த்தருக்கு பிரியமாக இருந்தபடினாலே கர்த்தர் அவன் கேட்ட ஐஸ்வர்யத்தை மாத்திரமல்ல, கனத்தை மாத்திரமல்ல, அவன் கேளாத ஞானத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எதிரிகளின் ஜீவனையும் இன்னும் சகலவித ஆசீர்வாதத்தையும் கொடுத்தார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆக விண்ணப்பம், ப்ரேயர் மஸ்ட் அக்செப்டபிள் ப்ரேயராக இருக்கணும். தேவனுக்கு முன்பாக சரியான விண்ணப்பமாக இருக்கணும். நாம் சில நேரங்களில் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, என்னன்னே தெரியாமல் விண்ணப்பம் பண்ணுறோம், குழப்பி குழப்பி விண்ணப்பம் பண்ணுறோம். அதை நம்மளாலே புரிஞ்சிக்க முடியல. ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்வாரா ஏற்றுக்கொள்ள மாட்டாரான்னு தெரியாமல் ப்ரே பண்ணுறோம். எலியாவை குறித்து வேதம் சொல்கிறது, அவர் நம்மை போல பாடுள்ள மனிதனாக இருந்த போதும் அவர் கருத்தாக ஜெபம் பண்ணினார். இன்றைக்கு நாம் ஜெபம் பண்ணுறதுலையும் தேவன்ட்ட நம்முடைய தேவையில தெரியப்படுத்துறதுலையும் நிறைய குளறுபடிகள் இருக்குது. ஏன் என் ஜெபம் கேட்கப்பட மாட்டேங்குது? இப்போ நான் சொன்னேன் உபாகமத்தை குறித்து ஒரே ஒரு சின்ன காரியம்தான் ஆசீர்வாதத்துக்கும் சாபத்துக்கும் வழியாக இருக்குது. சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதம், சத்தத்தை கேட்டு கீழ்ப்படியாமல் தான் சாபம். ஏன்னா இது ஒரு காரியமானு சொல்லி நம்ம அதை தள்ளிவிட விட முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிற லெகுவான காரியம், கீழ்ப்படியில் உனக்கு என்ன பிரச்சனை? அவர் ஒவ்வொரு மனுஷனுக்கும் கீழ்ப்படி சொன்னாரா? உலக பிரகாரமான காரியங்களை கீழ்ப்படி சொன்னாரா? இல்லை, உலகத்தை உண்டாக்கின தேவனுக்கு கீழ்ப்படிய சொன்னார். இதில் ரொம்ப ஒரு பெரிய ஒரு குழப்பம் நமக்கு தேவையே இல்லையே. ரொம்ப எளிமையான காரியம். அதனால தான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்தை நடத்தும் போது ஒரு காரியம் சொன்னார், இவர்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், இவர்கள் கடின இருதயம் உள்ளவர்கள் சொன்னார். அவர் என்ன சொல்ற உபாகமத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்து பாலும் தேனும் ஓடக்கூடிய தேசத்தில் உங்களை கொண்டு போவேன் சொல்லும்போது மோசேட்டை யோசுவாட்டை இன்னொரு விஷயம் சேர்த்து சொல்றாரு, இவர்கள் நிச்சயமாக வழுவி போகிறவர்கள், நிச்சயமாக எனக்கு எதிராய் முறுமுறுக்கிறவர்கள், நிச்சயமாக என்னை மறந்து மறுதளிக்கிற கூட்டம் சொல்றாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஆசீர்வதிக்கும் போது அந்த இடத்துல இன்னொரு காரியம் சொல்றாரு, நீங்கள் இந்த இடத்திலே நீங்கள் நான் கொடுக்க போகிற உங்கள் ஆசீர்வாதத்தின் தேசத்துக்கு பிரவேசிக்க இருக்க போறதுக்கு முன்னமே உங்கள் இருதயம் இன்னதென்று நான் அறிந்திருக்கிறேன். எப்படி இருக்கும்? உன்னை ஆசீர்வதித்து உன்னை உள்ளுக்குள்ள இப்பதான் கொண்டு போக போறேன், ஆனாலும் உன் இருதயம் எப்படிப்பட்டதா இருக்குமா? நிச்சயமாகவே என்னை மறக்கிற இருதயமாக இருக்கும், என்னை மறந்து அந்நிய தேவர்களை சேவிக்கிற இருதயமாக இருக்கும், எனக்கு விரோதமாக செயல்படக்கூடிய வாழ்வை நீ வாழ்வாய்ன்னு சொல்லி அவர் முன்னமே அவர்களை குறித்து வெளிப்படுத்துறாரு. இன்றைக்கு நாம் அப்படித்தான் இருக்கிறோம், நன்றி எறிதல் இல்லாதவர்களாக இருக்கிறோம். ஆனாலும் கூட நம் விண்ணப்பம் சரியாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்களேன், அவங்க இப்படித்தான் மாறுவாங்கன்னு ஆண்டவர் தெரிஞ்சாலும் அவர் கொடுத்ததை வாங்குறவர் இல்லை, அவர் ஆசீர்வதிக்க சித்தமாக இருக்கிறார். சொல்லுங்க, நான் பாவிதான், ஆனால் என் தேவன் என்னை மன்னிக்கிறவர். நான் பாவின்ற ஒரு அடையாளம் எனக்கு இருந்தாலும் என்னை ஏற்றுக்கொண்டு என் பாவங்களிலிருந்து நான் விடுதலையாகும்படி எனக்காக அவர் என்ன செய்கிறார்? தன் ஜீவனை கொடுத்து என்னை மீட்டெடுக்கிறார். நான் மீட்டெடுத்த பிறகு அவரை மறுதளிப்பேன்றது யாருக்கு தெரியும்? அவருக்கு தெரியும். ஆனாலும் என்னை நேசிக்கிறபடினாலே தம்முடைய ரத்தத்தினாலே எனக்கு சகலவித பாதுகாப்பை தர்றாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இந்த அன்பை குறித்து. இப்போ அன்புக்குரிய ஆனந்தி சொன்ன போல ஆதாமையும் ஏவாளையும் அவர் அன்றைக்கே கொன்று இருக்கலாம்ல, அன்றைக்கே அவர்களை அழித்திருக்கலாம்ல நம்ம நினைத்தோம்னா ஒரே ஒரு காரியம்தான், அவரை போல அன்பு பூமியில யாருக்கும் இல்லை. இயேசுவுடைய அன்பு, கர்த்தருடைய அன்பு, பிதாவுடைய அன்பு எப்படிப்பட்ட அன்பு எப்படின்றால், அவர்கள் வழுவி போவார்கள், அவர்கள் தேவனுக்கு எதிராய் நிற்பார்கள் என்று அவர் அறிந்திருந்த போதும் அவர்களை ஆசீர்வதிப்பதை அவர் கை குறுக்கவில்லை. வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. நீங்கள் நானும் பெற்றுக்கொண்டும் அவருக்கு விரோதமாய் இருப்போம் என்று தெரிந்திருந்தும் அவர் ஆசீர்வதிக்குவதை ஆசீர்வதிப்பேன் என்று தன் இருதயத்தில் தீர்மானித்து கொண்டபடி அதை செய்து கொண்டிருக்கிறார். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய நினைவுகளின்படி நம்மை ஆசீர்வதிக்கிறவர் அல்ல, அவருடைய விருப்பத்தின்படி நம்மை ஆசீர்வதிக்கிறவர். வேதம் சொல்கிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம், அவருக்கு பிரியம், வேற வழி இல்லை. நீ பிரியமில்லாம நடந்துக்கிட்டாலும் உன்னை நேசிக்கிறது, உன்னை ஆசீர்வதிக்கிறது யாருக்கு பிரியம்? கர்த்தருக்கு பிரியம். ஆக நம்முடைய நற்கிரியையினாலே, நாம் தேவனுக்கு பிரியமாய் நடந்ததினாலே, நாம் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து இருப்பதினாலே அல்ல, அவர் நம்ம மேலே வைத்த அன்பினாலே நாம் ஆசீர்வதிக்கப்படுகிறோம். ஆனாலும் நாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணுகிற விண்ணப்பம் சரியா இருக்கணும்னு ஆண்டவர் என்ன செய்றாரு? எப்பொழுதும் எதிர்பார்க்கிறாரு. ஆமென் சொல்லுங்க. விண்ணப்பத்தையாவது சரியா இருக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நம்ம விண்ணப்பத்தை கூட பல நேரங்களில் தவறாக தான் பண்றோம். அப்படிப்பட்ட ஒரு விண்ணப்பத்தை குறித்து ஆண்டவர் இன்றைக்கு நம்ம வெளிப்படுத்துவாராக. அது என்ன விண்ணப்பம், அதனாலே அவர்கள் பெற்றுக்கொண்ட காரியம் என்ன, அதனாலே தேவன் அவர்களுக்கு மாத்திரம் செய்தாரா, இல்லை அநேகருக்கு காரியங்களை செய்தாரா? The rules பார்த்தீங்கன்னா, ஒரு தீர்ப்பு கோர்ட்டில் கொடுத்துட்டாங்கன்னா அந்த தீர்ப்பை அவர் மாற்றி சொல்ல முடியாது. அந்த தீர்ப்பை மேல்முறையீடு பண்ணி தான் அடுத்த ஒரு கோர்ட்டில் போய் தான் நீங்கள் மாற்றுவதற்கான முயற்சி செய்ய முடியும். ஆனால் ஆண்டவர் என்ன செய்யறாரு? தான் எழுதின தீர்ப்பை தானே மாற்றுகிறதுக்கு சித்தமாக இருக்கிறார். யாருக்காக? எடுத்துக்கொள்ளுங்க, எண்ணாகமம் 27ஆம் அதிகாரம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஆண்டவர் ஏதோ ஒரு தீர்ப்பு எழுதிட்டாரு.
அந்த தீர்ப்பை மாற்றுகிறதற்கு அவர் பிரியமாக இருக்கிறார். ஆனால் நாம் அதை குறித்த தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றும் அவரிடத்தில் அதற்காக சரியாக விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க. இப்போ ஒரு தீர்ப்பு எழுதுகிறாரு, இனிமேல் உன் வாழ்க்கையில் எந்த நன்மையும் நான் செய்ய மாட்டேன். இதுதான் அவர் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட். ஏனென்றால் நீ என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய்விட்டாயின்னு. ஆனாலும் ஒரு வாய்ப்பு அவர் வச்சிருக்கிறாரு. என்ன தெரியுமா? அவர் மன்னிக்கிறவர்ன்ற ஒரு அடையாளம் இருக்கிறதுனால திரும்பவும் நம்ம என்ன செய்வோம்? ரிக்வஸ்ட்டை, ஆப்ளிகேஷனை சரியான காரியத்தோடு பேசினா, அப்பா நான் தவறு தான் செஞ்சேன், உன் விட்டு பின்வாங்கி போனேன், உம்முடைய சத்தியத்துக்கும் சத்தத்துக்கும் கீழ்ப்படியாக போனேன், ஆனாலும் உம்முடைய பிள்ளை இல்லையா நான், என்னை நீங்கள் நேசிக்க கூடாதா, எனக்கு இரக்கம் செய்யக்கூடாதுன்னு கேட்டால் அவர் சொன்னார். அந்த ஜட்ஜ்மெண்ட்டை அவர் என்ன செய்வார்? நீக்கி போட்டு புதிய ஜட்ஜ்மெண்ட்டை நமக்கு பிறப்பிப்பார். அப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான் நம்ம இப்போ பார்ப்போம். எண்ணாகமம் 27ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி வாசிப்போம். இதனுடைய தலைப்பை நம்ம எப்படி வச்சுக்கலாம்? தங்களுடைய ஆசீர்வாதத்தை தேவனிடத்தில் சரியாய் கேட்டு அதை பெற்றுக்கொண்டவர்கள், அதை தங்களுக்காக மட்டுமல்ல அநேகருக்கும் அதை ஒரு தொடக்கமாய் வைத்தவர்கள். வாசிப்போம்.
யோசேப்பின் குமாரனாகிய மனாசேயின் குடும்பங்களில் மனாசேயின் குமாரனாகிய மாகீரின் மகனான கிலெயாத்துக்கு பிறந்த ஏபேருக்கு புத்திரனாயிருந்த செலோபித்தியாயின் யாத்தின் குமாரனாகிய
போதும் போதும். இப்போ ஆண்களே வருது. அவருடைய குமாரனாகிய, இவருடைய குமாரனாகிய, இவருடைய குமாரனாகிய, இது வரைக்கும் வருதா? இதுக்கு அடுத்து தான் இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டுக்குள்ள வரும். குமாரனாகிய, அடுத்து செலோப்பியத்தின் குமாரத்திகளாகிய, இங்கே மட்டும் குமாரத்திகள் வர்றாங்க.
மக்லான் குமாரத்திகளாகிய மக்களால் நோவால் ஒக்லாள் மில்காள் திரிஷால் என்பவர்கள் வந்து
ம் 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 எத்தனை பேர் சொல்லுங்க? 5 பேர். அது வரைக்கும் குமாரர்கள், இவருடைய குமாரர் இவர், இவருடைய குமாரர் இவர், இவருடைய குமாரர் இவர். இதுக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பின்வரும் காரியங்கள்லேருந்து நம்ம தெரிந்து கொள்வோம். அந்த 5 பேர்கள் குமாரத்திகளாகிய சொல்லுங்க, மக்லாள், நோவால், ஓக்லால், மில்காள், திர்ஷால் என்பவர்கள் வந்து
நோவால், ஒக்லாள், மில்காள், திரிஷால் என்பவர்கள் வந்து ஆசாரிப்பு கூடார வாசலிலே மோசேக்கும் ஆசாரியனாகிய எலியாசருக்கும் பிரபுக்களுக்கும் சபையனத்திற்கும் முன்பாக நின்று.
ஆமேன். பழைய ஏற்பாடு காலத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு கூடார வாசலில் டக்குன்னு வந்து நிற்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அவங்க வர்றதுக்கு ஒரே ஒரு இடத்துனா நீங்கள் காணிக்கை கொடுப்பதற்காக வந்து நிற்கலாம். நான் சபை கட்டும்போது அநேக பெண்கள் வந்து அனுதினமும் தேவனுடைய ராஜ்யத்திலே தங்கள் காணிக்கைகளையும் காலணிகளையும் காதணிகளையும் வைரங்களையும் வைடூரியங்களையும் கொடுத்தார்கள் வேதம் சொல்லுது. அப்போ ஒரு ஒரு பிராது ஒரு ஒரு காரியத்தை குறித்து விசாரிக்கும்படியாக பெண்கள் என்ன செய்ய முடியாது, ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்னாடி போய் நின்ற முடியாது.
இன்றைக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் நீங்கள் சரியான காரியத்தை உடையவர்களாக இருப்பீர்களானால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு முன்பாக வந்து நிற்பதற்கு அனுமதி தருகிறார். அந்த 5 பேர் இன்றைக்கு இலகுவாக இருக்குது. ஏன்னா நம்ம இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்டது நிமித்தமாக நம்ம ஈஸியாக என்ன செய்கிறோம்? தேவனுடைய சன்னிதானத்துக்கு வர்றோம், தேவனுடைய ராஜ்யத்தில் உட்காந்து அழுகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், என்னென்னமோ செய்கிறோம். ஆனால் பழைய ஏற்பாடு வந்து அப்படிலாம் கிடையாது. இவங்க என்ன செய்கிறாங்க? போய் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நோட்டீஸை அந்த சபையார் அனைத்திற்கு முன்பாக மோசேக்கு முன்பாக வைக்கிறாங்க. வாசிப்போம்.
எங்கள் தகப்பன் வனாந்திரத்தில் மரணமடைந்தார்.
ம் ம்
அவர் கர்த்தருக்கு விரோதமாக கூடின கோராக்கின் கூட்டத்தாரில் சேர்ந்தவர் அல்ல.
ம்
தம்முடைய பாவத்தினாலே மரித்தார்.
ம்
அவருக்கு குமாரர் இல்லை.
ஆமேன். அவங்க தகப்பன் யாரா? அவங்க தகப்பன் குறித்து மேலே போட்டிருக்கு யாருன்னு. அவர் மரிச்சு போயிட்டாரு. அவர் கர்த்தருக்கு விரோதமா பாவம் செஞ்சு மறிக்கல, தன்னுடைய சொந்த பாவத்தால் மரிச்சு போயிட்டாரு. அவருக்கு யார் இல்லையா?
குமாரர் இல்லை.
குமாரர் இல்லை. பழைய ஏற்பாடு காலத்தை பொறுத்தவரை குமாரர்கள் இல்லை என்றால் என்ன இல்லை தெரியுமா? ஆஸ்தியும் இல்லை, ஆசீர்வாதமும் இல்லை. நீங்க இன்னைக்கு தான் சட்டங்கள் போடுறாங்க, பெண்களுக்கு இவ்வளவு ஆண்களுக்கு இவ்வளவு. இல்லை, சட்டங்களை போட்ட ஒரு 5 பெண்கள், சட்டங்களை போடுறதுன்னு சொல்லி தேவனை டிமாண்ட் பண்ண ஒரு 5 பெண்கள் இருக்கிறாங்க. அந்த 5 பேர் தான் மில்காள், நோவால், ஓக்லான்னு சொல்லி நம்ம படிக்கிறோம். இவங்க என்ன செய்யறாங்க? அவருக்கு குமாரர் இல்லை, எங்க அப்பா இறந்துட்டாரு, இப்போ நாங்கள் பெண் பிள்ளைங்க தான், எங்களுக்கு என்ன வேணும் அப்படி சொல்லி அறிந்திருக்கிற பெண்கள். வாசிங்க.
எங்கள் தகப்பனுக்கு குமாரன் இல்லாததினால் அவருடைய பெயர் அவருடைய வம்சத்தில் இல்லாமல் அற்று போகலாமா?
ம் ம்
எங்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே எங்களுக்கு காணியாட்சி கொடுக்க வேண்டும் என்றார்கள்.
ஆமேன். பொம்பளை பிள்ளை இல்லைன்னா என்ன செய்ய மாட்டாங்க? சொத்துக்களை கொடுக்க மாட்டாங்க. பையனை கொடுத்துட்டு பொம்பளை பிள்ளைக்கு ஏதோ ஒரு பேர் கொடுத்துருவாங்க. இப்போ இவங்களுக்கு குமாரர் இல்லைன்றால இந்த 5 பெண்களுக்கு அவங்க சகோதரர் என்ன செய்கிறாங்க? கொடுக்கல. இது நியாயப்பிரமாணத்தில் அவங்க பழைய இதில் எழுதப்படுத்தது. மோசே நியாயப்பிரமாணத்தில் பெண் பிள்ளைகளுக்குன்னு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி அங்கே நியாயப்பிரமாணத்தில் இருக்குது. ஆனால் இப்போ இதைத்தான் சொன்னேன், ஜட்ஜ்மெண்ட்டை மாற்றக்கூடிய காரியம் யாருக்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட இருக்கு. சரியான விண்ணப்பத்தினாலே நம் பேரிலே ஆணையிடப்பட்ட ஆணைகளை மாற்றக்கூடிய அதிகாரத்தை, உரிமை தேவன் நமக்கு தந்திருக்கிறாரு. இவங்களுக்கே தெரியும் இவங்களுக்கு ஆஸ்தி இல்லைன்னு தெரியும். ஏன்னா குமாரன் இல்லைன்னு அவங்க டெக்ளேர் பண்றாங்கல்ல. ஆனாலும் எங்களுக்கு வேணுமே, ஏனென்றால் என் தகப்பனுடைய சந்ததி நாங்கன்றதுக்கு அடையாளம் என்ன வேணும்? இன்னொருடைய பிள்ளைன்றதுக்கு அடையாளம் எங்களுக்கு வேணும்ல. அதுக்கு எங்களுக்கு என்ன வேணும்? சுதந்திரம் வேணும். இதைத்தான் ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறாரு. சரியான விண்ணப்பத்தை நாம் என்ன செய்யணும்? தேவனிடத்துக்கு கொண்டு போகணும். அந்த விண்ணப்பத்தை சொல்றதுக்கு குவாலிட்டியும் குவாலிஃபையும் அதுக்கான ஒரு சரியான ஞானமும் வேணும். இவர்கள் கேட்குறாங்க, வாசிப்போம்.
திரும்ப வந்து
மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான்.
நான்காவது வசனம் திருப்பி வாசிங்க.
எங்கள் தகப்பனுக்கு குமாரன் இல்லாததினால் அவருடைய பெயர் அவருடைய வம்சத்தில் இல்லாமல்.
குமாரன் இல்லதாங்க, அதுல மாற்றம் இல்லை. குமாரன் இல்லதான், மாற்றம் இல்லை. இனிமேல் எங்க தகப்பன் உயிரோடு இல்லை, நீ பிள்ளை பெற்றெடுக்க முடியாது. ஆனாலும் எங்களுக்கு சுதந்திரம் வேண்டும், ஆனாலும் எங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும், ஆனாலும் எங்கள் தகப்பன் பேர் விளங்கும்படியாக அவருடைய பிள்ளைகள் என்ற அடையாளம் எங்களுக்கு வேண்டும். இதுதான் விண்ணப்பத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனநிலை. இப்ப தேவ சமூகத்துக்கு போற நீங்க எப்படியாவது விண்ணப்பம்னு நினைக்காதீங்க, சரியான விண்ணப்பம் பண்ண நினைங்க. ஏன்னா உங்கள் விண்ணப்பத்தை கேட்பதற்கு தேவன் பிரியமா இருக்கிறார். ஆனால் உங்கள் விண்ணப்பங்கள் சரியா இருக்கிறதா என்று நீங்கள் உற்று ஆய்ந்து அறிந்து அதை தேவனுக்கு செலுத்தணும். என்ன கேட்கன்னு தெரியலங்க. அங்க போயிட்டு வேதத்துல சொல்றதுக்கு உங்கள் ஜெபம் சுருக்கமாய் இருப்பதாக, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. நான் நினைச்சிட்டு போறேன் இன்னைக்கு இப்படி ஜெபம் பண்ணிடணும், நான் அப்படி ஜெபம் பண்ணிடணும். கடந்த நாட்கள் இந்த யூடியூப்ல கூட ஒரு சகோதரி ஒருத்தர் ப்ரே பண்ணாங்க, இந்த இவள் நல்லா இருக்க கூட ஆண்டார், அவ கெட்டு போயிடாண்டார், அவன் நாசம் போயிடான். இப்படி ஜெபம் பண்ண ஆண்டவர் கேட்பாரா? இதையும் விண்ணப்பம்னு சொல்றாங்க. உங்கள் விண்ணப்பங்கள் தேவனுக்கு பிரியமாய் இருப்பதாக. அப்படி இருந்துச்சுன்னா அவர் போட்ட தீர்ப்பையே அவரே என்ன செய்வாரு? மாற்றுவாரு. இப்போ உங்களை குறித்து எங்களை குறித்தும் என்னை குறித்தும் ஒரு தீர்ப்பு எழுதிட்டா வச்சுக்கோங்களேன், அதை மாற்றுவதற்கு தேவன் நம்ம எதிர்பார்க்கிற என்னது? சரியான விண்ணப்பம். இப்போ சொன்ன குமாரர் இல்லைதான். வாசிங்க அடுத்த வசனம்.
மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான்.
மோசே அவ்வளோ சீக்கிரமா எதையும் அக்செப்ட் பண்ற நபர் கிடையாது. ஏன்னா இந்த நியாய பிரமாணத்தை எழுதினது தேவன், அதை கொண்டு வந்து ஜனங்களுக்கு கொடுத்தவர் மோசே. நீங்க புதுசா போய் ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு மோசே நிச்சயம் அனுமதிக்க மாட்டார். பார்த்தீங்கன்னா ஆரோனுடைய 2 குமாரர்கள் பலிபீட தண்டையில தேவனுடைய சன்னிதானத்தில் அந்த கூடார வாசலுக்கு உள்ளுக்குள்ள பிரவேசிக்கும் போது அந்நிய அக்கினியை உள்ளுக்குள்ள கொண்டு போனது நிமித்தமாக அந்த இடத்திலே அவர்கள் செத்து விழுந்தார்கள். அங்கே மன்னிப்பெல்லாம் கிடையாது. அந்நிய அக்கினிக்கு கூடார வாசலுக்குள்ள அளவுடு கிடையாது. சின்ன காரியமெல்லாம் சின்ன காரியம் தானே சொல்லி ஒன்றுமே கேட்க முடியாது. இதுக்கு அடுத்து ஒரு காரியம் சொல்றார் மோசே. ஆரோனுக்கு 4 குமாரர்கள், ஆரோனும் மற்ற 2 குமாரர்கள் என்ன செய்யக்கூடாது? அழுகக்கூடாது. தன் சொந்த பிள்ளை அழுது இறந்திருக்கிறாரு, தன் சொந்த குமாரர்கள் சகோதரர்கள் இறந்திருக்கிறாங்க, அழக்கூடாது. அவர்கள் தங்கள் அழுகையை அடக்கி இல்லை, அழாதிருந்து அதை காத்து கொண்டார்கள். அப்படியே தான் எழுதின ரூல்ஸில் சரியா இருக்கணும்னு விரும்புகிற ஒரு நபர் தான் மோசே. அவர் சொல்றாரு, மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சன்னதியில் கொண்டு போனார். இதுக்கு கூட நியாயம், எல்லாவற்றையும் நியாயமான கேட்கணும். கண்மூடித்தனமாக நம்ம ஒரு விண்ணப்பம் பண்ணக்கூடாது. நீங்கள் சிலர் என்ன செய்வாங்க தெரியுமா? விண்ணப்பமே ஆண்டவரே எனக்கு மட்டும் கொடுங்க, யாருக்கும் கொடுத்துறாதீங்க. இது என்ன விண்ணப்பம்?
அடிக்கடி நான் கேட்கிறேன், உன்னை குறித்து தேவன் சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணு, மற்றவர்கள் குறித்து நீ விண்ணப்பம் பண்ணாத விட்டு அதை பார்த்துக்கலாம். மற்றவர்கள் குறித்து நீ பண்ணக்கூடிய விண்ணப்பம் எப்படி தெரியுமா? ரட்சிப்புக்குரிய விண்ணப்பமாக இருக்கணும். நீர் பார்த்துக்கொள்ளுன்னு சொல்லிட்டு வேணா முற்று. அதை குறித்து அவனுடைய காரியங்களை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி நீ சொல்லி அவருக்கு தெரியாதா? அவன் எப்படிப்பட்ட தெரியாதா? உன்னையும் என்னையும் அறிந்த தேவனுக்கு அவன் எப்படிப்பட்ட தெரியாதா? அவன் அன்னைக்கு என்ன செஞ்சான் தெரியுமா ஆண்டவரே? அவன் இன்னைக்கு என்ன செஞ்சு தெரியுமா ஆண்டவரே? நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கா ஆண்டவர்கிட்ட? இல்லவே இல்லை. ஆண்டவரே என் குற்றங்களை மன்னிங்க, ஆனாலும் எனக்கு நியாயம் செய்யுங்க. இதுதான் நம்ம கேட்கணும். அவர்களை குறித்து நீர் பார்த்து கொள்ளுங்க. ரொம்ப எளிமை, அவ்வளவுதான். இதை மோசே என்ன செய்யறாரு? அந்த வசனம் திருப்பி வாசிங்க. மோசே வாசிங்கம்மா.
மோசே அவர்களுடைய நியாயத்தை கர்த்தருடைய சந்நிதியில் கொண்டு போனான்.
ம் ம்
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி,
அப்பொழுது கர்த்தர் மோசே நோக்கி, இங்க ரெண்டு பேரும் ரொம்ப கனெக்டிவிட்டி இருக்கணும். நீங்க போற மெசேஜை ஊழியக்காரன் கொண்டு போனா, ஆனா கர்த்தர் அதுக்கு பதில் தரணும். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது. நான் ஜெபிக்கிறேன், தேவன் எனக்கு பதில் தராரா? இன்னைக்கு நமக்கு நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. நான் ஜெபிச்சிட்டேனே ஜெபிச்சிட்டேனே போறீங்க, இல்லை பதில் தரலன்னா அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். பதில் தந்தாதான் உங்க ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறது அர்த்தம். மோசேயை நோக்கி கர்த்தர், வாசிங்க,
செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான்.
கரங்களை தட்டுங்களேன். நியாயப்பிரமாணத்துல தேவனே அனுமதிக்காத எழுதாத ஒரு விஷயத்தை ஆண்டவர் சொல்றாரு, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதானே. இப்படி ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவர் நமக்காக சொன்னா எப்படி இருக்கும்? நீ கேட்கிற விண்ணப்பம் சரிதான். சாலமோனுடைய விண்ணப்பம் பிரியமா இருந்துச்சுன்னு சொன்னாரு. ஆனா நீ செய்யறது சரியா இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை ஒரு பெண்களுக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கன்னா எவ்வளவு பெரிய கிரேட் பாருங்க. அது எழுதல நியாயப்பிரமாணத்தில், அந்த ரூல்ஸ் இல்லை. அந்த ரூல்ஸை உருவாக்குறத அவர்கள் இருதயத்தில் வச்சு அவங்க கொண்டு வைக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான். இதை யார் சொல்றா?
ஆண்டவரே சொல்றார்.
இவ்வளோ பெரிய கிரேட் இல்லையா? இப்படி ஒரு வாய்ப்பு நம்ம வாழ்க்கையில கிடைக்கணுங்க. நீ சொல்றது சரிதான். She ask clear demand. She ask right need. அவ சரியான தேவைகளை தேவன்ட்ட அதை போய் எக்ஸ்போஸ் பண்றான். ரொம்ப ஆச்சரியம். ஆண்டவர் சரின்னு சொல்றளவா நம்முடைய ஜெபம் இருக்கணும். ஏன்னா ரூல்ஸ் போட்டாச்சு, நியாயப்பிரமாணம் எழுதியாச்சு, அதை மாற்ற முடியாது. அதில் ஒரு சின்ன காரியத்தை கூட சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் அதை மாத்துறதுக்கு ஒருத்தி விரும்புகிறான், ஒரு 5 பேர் பெண்கள் விரும்புகிறாங்க. அதை ஆண்டவர் சொல்றாரு சரியானது கேட்குறாங்கய்யா. சட்டங்களையும் திட்டங்களையும் தேவன் மாற்ற விரும்புகிறார். யாருக்காக? நமக்காக. நம்முடைய விண்ணப்பங்கள் சரியாய் இருக்குமானால் அது தேவனை நீ சரியாய் கேட்டாய், நீ சரியாய் ஜெபித்தாய், உன் விண்ணப்பம் சரிதான் என்று தேவன் சொல்ல காத்திருக்கிறார். சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, ரொம்ப முக்கியம். God do multiple action எப்போ நம்ம சொல்லுவோம். தேவன் ஒன்றுக்காக அல்ல, ஒவ்வொன்றுக்காக எல்லாவற்றையும் செய்கிற தேவன். கேட்டது இவங்க, என்ன நடக்குது பார்ப்போமா? வாசிப்போம்.
திரும்பி வாசிங்க, அது 7ஆம் வசனம்.
செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான்.
ம்
அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ளே சுதந்திரம் கொடுக்க வேண்டும்.
ம்
அவர்கள் தகப்பன் பின்வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக.
அப்ப அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு ரூல்ஸ் இல்லைன்னு அர்த்தம். ஆமா தானே? அதுக்கு முன்னாடி அப்படி யாருக்கும் கொடுத்ததில்லை. இந்த 5 பெண்களும் போய் தேவன் டிமாண்ட் பண்ணும்போது அதை அவர் என்ன செய்யறாரு? ஓகே டன் அப்படின்னு சொல்லி அவங்க சாங்ஷன் பண்ணி கொடுக்குறாரு. அதை செய்யுன்னு சொல்லி மோசே என்ன செய்யறாரு? ஆர்டர் போடுறாரு. வாசிங்க தொடர்ந்து.
மேலும் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி,
இப்ப இவங்களுக்கு முடிஞ்சிருச்சா செஷனு? டிமாண்ட் பண்ணது இந்த 5 பேர், இவங்களுக்கு கிடைச்சிருச்சா? உங்கள் விண்ணப்பம் சரியாக இருந்தால் உங்களுக்கு மாத்திரமில்லை, உங்களுக்காக தேவன் எல்லாவற்றையும் செய்வார். ஆண்டவர் சொல்றாரு, நிறையா கரெக்ஷன் பண்ண வேண்டியிருக்கா. யார்கிட்ட? மோசே சொல்றாரு, டக்குன்னு நிறைய அதில் கரெக்ஷன் பண்ணு, ஓவர் ரைட் பண்ணு. ஓவர் ரைட்னா என்ன தெரியுமா? சில காரியங்களை மாற்றி அமைக்கிறதுக்கான அனுமதி. அதை யாரால செய்ய முடியும்? நீங்களாலும் செய்ய முடியாது. நீங்களாலும் செய்ய வேண்டிய ஒன்று தான், கரெக்டான ரிக்வஸ்ட்டு. ஆண்டவர் அன்னைக்கு அப்படி சொல்லிட்டீங்க, நீ கொஞ்சம் மாற்ற முடியுமா? எதுக்கு மாற்றணும், ஏன் மாற்றணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. அதுக்கு சரியான எவிடன்ஸை, சரியான காரியங்களை கொண்டு வச்சுட்டோம்னா அவர் சொல்லுவார், ஓகே சாங்ஷன் சொல்லிடுவார். அப்படியாக இவர்களுக்கு மாத்திரம் மாத்திரம் இல்லாமல் தொடர்ந்து வாசிங்க அடுத்த வசனம். மேலும்
மேலும்
9ஆம் வசனம்,
அவனுக்கு குமாரத்தையும்
சரி 8ஆம் வசனம்.
மேலும் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, ஒருவன் குமாரன் இல்லாமல் மரித்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் குமாரத்திக்கு கொடுக்க வேண்டும்.
இப்போ அதை ரெஜிஸ்டர்டு காப்பியாக மாத்திராரு. இவங்களுக்கு மட்டும் இல்லப்பா, இவங்களுக்கு வர்ற எல்லாருக்குமே இனிமேல் என்ன செய்யுது? குமாரத்தி கொடுத்துரு. கேட்டது கரெக்டாக கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம விண்ணப்பம் சரியாக இருந்துச்சுன்னா அது நமக்கு மாத்திரம் இல்லை, நமக்கு வேணும் பின்வரும் சந்ததிக்கு கூட அது என்ன செய்யும்? உத்தரவாதமாக மாறும். அதுக்கடுத்து பாருங்க.
அவனுக்கு குமார்த்தியும் இல்லாதிருந்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் சகோதரருக்கு கொடுக்க வேண்டும்.
இந்த ரூல்ஸ் எல்லாம் இதுக்கு முன்னாடி கிடையாது. அவர் எக்ஸ்டெண்ட் பண்ணி போயிட்டே இருக்கிறாரு. நாளைக்கு இந்த 5 பேர் மாதிரி இன்னொருத்தவங்க வந்து கேட்டக்கூடாது. ஏன்னா அவங்க சரியாக விண்ணப்பம் பண்ணுறாங்க, சரியாக கேட்குறாங்க. ஒருவேளை இவர்களை போல மற்றவர்களும் நீதியாய் நியாயமாய் வந்து இடத்தில் கேட்பார்களானால் நான் அதற்கும் ஆயத்தமாக வேண்டும் என்று இவர்கள் நிமித்தம் தேவன் அடுத்தடுத்த ரூல்ஸ் போடுறாரு. அதுக்கடுத்து வர எல்லாமே ரூல்ஸ் தான். இதில் என்ன ஒரு ஆச்சரியத்தை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்குறாரு அப்படின்னா, உங்கள் பிரச்சனைகளை குறித்து தேவனிடத்தில் நீங்கள் புலம்புவதை காட்டிலும் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வை கொடுக்க வேண்டும் என்று தேவனிடத்தில் நீங்கள் முறையிடுவதை தான் தேவன் விரும்புகிறார். புலம்பணும் விரும்புகிறாரா, முறையிடணும் விரும்புகிறாரா? ஆனால் நம்ம புலம்பிக்கிட்டே தான் இருக்கோம். ஐயோ ஆண்டவரே எனக்கு இப்படி நடந்துருச்சு, ஐயா ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டாங்களே, ஐயா ஆண்டவர் எனக்கு செஞ்சுட்டாங்க, இதை அல்ல ஆண்டவர் எனக்கு நீர் இதை செய்வதற்கு நான் தகுதியுள்ளவள், நான் தகுதியுள்ளவன், அதற்கு என்னிடத்தில் இதற்கான காரியம் உண்டு என்று ஆண்டவரிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆக நம் புலம்புவதை தேவன் விரும்புவல்ல, நாம் சரியான காரியத்தை நியாயத்தை எடுத்து செல்ல வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அந்த நியாயம் சரியாக இருக்கும்போது அன்றைக்கு அந்த ஸ்திரீகளுக்கு, அந்த பெண்களுக்கு தேவன் சொல்றாரு, அவர்கள் கேட்டது சரிதான் என்று. இன்றைக்கும் தேவன் அதை செய்ய சித்தமாக இருக்கிறார். யாரில் விசுவாசிக்கிறீங்க? ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
அப்ப பிரச்சனை யார்கிட்ட இது வரைக்கும் இருந்திருக்கு? நம்மகிட்ட தான் இருக்கு. என் ஜெபம் ஏன் கேட்கப்படலை? நான் புலம்புறதை தான் வேலையாக வச்சிருக்கிறேன். என்னுடைய சரியான தேவையை நான் புரிந்து கொள்ளலை. அதை யார்கிட்ட போய் சொல்லணும்னு தெரியல, நான் எங்கே போய் சொல்லணும்னு தெரியல, அதை எப்படி நான் சொல்லணும்னு தெரியல. அதை சொல்லும்போது எனக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரு நபர் அங்கே இருக்கணும். மோசே அங்கே போய் தேவனோடு பேசுனதுனால தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிச்சு. ஆக நீங்கள் தனியாக புலம்பிக் கொண்டிருப்பீர்களானால் அதை தவிர்த்து விட்டு நீங்கள் தேவ சமூகத்தில் வந்து அவங்க என்ன செய்யலாம், வீட்டுக்குள்ளே உட்காந்து அழுகலை. இன்னைக்கு அநேகர் என்ன செய்யணுமா, எங்கள் சொத்தெல்லாம் ஏமாத்திட்டாங்க, எங்களுக்கு கொடுக்கல, இப்படி பண்ணிட்டாங்க, இந்த கடவுள்லாம் அப்படியா அப்படின்னு புலம்ப. அது இல்லை, அவன் நேராக வர்றாங்க. அந்த 5 பேர் எங்கே வர்றாங்க? எங்கே ஆசாரிப்பு கூடத்துக்கு வர்றாங்க. அது ரொம்ப முக்கியம். நீ வர வேண்டிய இடத்துல வந்து சொல்ல வேண்டிய நபரை சொல்ல வேண்டிய விஷயத்தை சரியாக சொல்லணும். இன்னைக்கு பிரச்சனைக்கு தீர்வுகளை தேவன் ஒருவரால் தான் உங்களுக்கு கொடுக்க முடியும். உன் வாழ்வின் மாற்றங்களை அவர் ஒருவரால் தான் கொடுக்க முடியும். உன் பேரில் சொத்து இல்லை, உனக்கு முடிஞ்சிச்சின்னு சொல்லி யார் வேணா உங்களுக்கு எழுதலாம். ஆனால் உனக்கு திருப்பி கொடுக்க யாரால முடியும்? தேவனால முடியும். அப்போ விண்ணப்பத்தை நீ எங்கே செய்யணும்? யார்கிட்ட சொல்லணும்? அவர்கிட்ட சொல்லணும். சரியான இடத்துல சொல்லணும். ரோட்டில் போய் புலம்பிக்கிட்டு கூடாது. பக்கத்து வீட்டுக்காரர் ஏற்ற வீட்டுக்காரர் சொல்லக்கூடாது. உன் பிள்ளைகிட்டையும் உங்கள் சுத்தக்காரர் சொந்தக்காரர் சொல்லக்கூடாது. சபை கூடார வாசலுக்கு வந்துடணும். சபைக்கு வரணும். சபை அணத்தில் சொல்லணும். ஊழியக்காரனாகிய மோசேட்ட சொல்லணும். அப்போ தான் தேவன் மோசேக்கிட்ட பேச முடியும். அப்போ தான் ஆண்டவர் சொல்லுவார் ஒரு ஊழியக்காரன், அவர்கள் விண்ணப்பம் சரிதான். யாரில் விசுவாசிக்கிறேன்? ஆமேன் சொல்லுங்க. ஆமேன். இப்போ ஆண்டவர் நமக்கு இன்றைய நாளில் எதை காரியத்தை கற்றுக் கொடுத்து இருக்கிறாரு சொல்லுங்க? உங்கள் ஆசீர்வாதத்துக்காக நீங்கள் சரியாய் விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். யாரில் விசுவாசிக்கிறீங்க? ஆண்டவர் என்னோட பேசியிருக்கிறார்னு? ஆமேன். என்னோட பேசியிருக்கிறாரா? இது வரைக்கும் நான் என்ன விண்ணப்பத்தை சரியா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரியல. நல்லா தெரிஞ்சுங்க. உங்கள் காரியங்களை குறித்து உங்களால் தெளிவாக சொல்ல முடியவில்லை என்றால் உங்களுக்கு ஆசீர்வாதம் கூட சாபமாய் வந்துச்சு. எபிரேயன் என்று தன்னை யோனா சொல்லாதிருந்து நான் பேச மாட்டேன், மௌனமாக இருப்பேன் என்று அன்னைக்கு சொல்லியிருந்தால் அங்கே இருக்கிற அநேகரும் உதவி செய்திருக்க முடியாது. தேவனும் அவனை கொண்டு கிரியை செய்திருக்க முடியாது. ஆண்டவர் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது நீங்கள் யார் என்பதையும் உங்களை குறித்த திட்டம் என்னவென்பதையும் நீங்கள் வேண்டுவது இன்னது என்பதையும் நீங்கள் முதலாவது அறிந்திருக்க வேண்டும். உங்கள் விண்ணப்பங்கள் இன்னதென்று அறியாமல் நீங்கள் தேவ சமூகத்தில் போய் நிற்பதினாலே அந்த காரியத்திலே ஒரு மாற்றமும் ஒரு நாளும் வராது. இப்போ இதுக்கு முன்னாடி இல்லாத இந்த ரூல்ஸை யார் கொண்டு வர வச்சது? அந்த செலப்பியத்தின் குமாரத்திகளாகிய 5 பேர். இப்போ நிறைய ரூல்ஸு நமக்கு விரோதமாக வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு விரோதமான கையெழுத்துக்களை சிலுவையிலே அவர் என்ன செய்கிறாரு? ரத்தம் சிந்தினதுனாலே அந்த கையெழுத்தை கிறுக்கி போடும்படி செய்தார்.
அந்த கையெழுத்துனா எனக்கு விரோதமாக ஆல்ரெடி நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. இவங்க எழும்பிடக்கூடாது, இவங்க நல்லா வந்துடக்கூடாது, இவங்க இப்படி செஞ்சிடக்கூடாது, அப்படி செஞ்சிடக்கூடாது. அது எல்லாவற்றையும் யாரு? எனக்காக சிலுவையை ஏற்று சுமந்த தேவன் அதை குலைத்து போட்டு இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. அதிகாரங்களுக்கும் துரைத்தனங்களுக்கும் ஆண்டவர் என்னை விலக்கி பாதுகாத்துக்கிறார். காரணம் என்ன? நான் ஒவ்வொரு நாளும் தேவனோடு உறவாடுறேன், ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தியத்தில் சபையில் நிலைத்திருக்கிறேன். இதுதான் விஷயம். கர்த்தர் நல்லவர். அப்படி எழுந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.